எந்த அன்புள்ள ஆண்டவரே சுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே. எந்த அன்புள்ள ஆண்டவரே சுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்து உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே மற்ற எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே உந்த நாமத்தை போற்றிடுவே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே உந்த நாமத்தை போற்றிடுவே. உம்மை அல்லாதே பூமியில் யாரையும் நம்பி உயிருள்ள தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆசையும் வீணல்லவோ. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆசையும் வீணல்லவோ. பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசு போதும் எனக்கு நீரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. எந்த நண்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே. எந்த நண்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்தேன், உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. அல்லேலூயா.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பெனியல் டிவிக்காக உபவாசித்து ஜெபித்து ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு மாதமும் இப்படி ஒரு ஜெப வேளைகளை பெனியல் டிவியின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை ஒரே நாளில் நாங்கள் பெனியல் டிவி ஆஃபீஸில் ஜெபம் பண்ணி எடுத்தால் கூட ஒவ்வொரு வாரமும் அரை மணி நேரமாக அதை உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் அந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதோடு எங்களோடு இணைந்து தேவனை துதிக்க, மகிமைப்படுத்த, ஜெப நேரங்களிலே ஜெபிக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு நேரம் அருமையான பாடல்களை சகோதரன், என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரன் மகள் தங்கை பாடல் பாடினார்கள். இப்பொழுது நாம் கொஞ்ச நேரம் தேவனை ஆராதிக்க போகிறோம். ஆகவே ஆராதித்த பின்பு நாம் ஜெப வேளைக்குள்ளே கடந்து சென்று கடைசியில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். அதற்காக தேவ ஊழியர்கள், தேவ பிள்ளைகள் மத்தியில் இருக்கிறார்கள். எல்லாரையும் ஆண்டவருடைய நாமத்தில் அன்போடு வரவேற்கிறேன். இப்பொழுது நாம் சில நம்முடைய நேரங்கள் தேவனை ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் தேவனை ஆராதிக்கும்படி எங்கே இருந்தாலும் ஒரு ஜெப நிலையில, ஒரு தியான நிலையில கர்த்தரை நோக்கி பார்க்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ராஜா இயேசுவே, நீ பெரியவர், இயேசுவே நீர் நல்லவர். நம்ம எல்லாரும் கர்த்தரை துதிப்போமா? அவருக்கு நன்றி சொல்லுவோமா? இதுவரை இந்த ஊழியத்தை மகிமையாக நடத்தி வருகிறீரே, மனதாரமை துதிக்கிறோம் அப்பா. ஐந்து ஆண்டுகளாக எத்தனையோ தடைகள் போராட்டங்கள் வந்தாலும் அதன் மத்தியிலே நாளுக்கு நாள் எல்லைகளை விரிவாக்கி இந்த பெனியல் டிவியை சிறப்பாக நடத்தி வருகிற அன்பை நினைத்து மனதாரமை துதிக்கிறோம் ஐயா. புதிதாக எஸ்சிவி செட்டப் பாக்ஸ் மூலமாக கூட ஆண்டவரே இந்த செய்தி சேனல் வழியாக ஆண்டவருடைய நாம மகிமைப்பட வாசலை திறந்தீரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த உம்முடைய ஊழியம் அப்பா, இந்த ஊழியத்தை ஏற்படுத்துவதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த ஊழியத்திலே தந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த ஊழியத்திலே தந்திருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. உம்முடைய கிருபை இந்த ஊழியத்தோடு இருப்பதற்காய் கொடா கொடி நன்றி சொல்லுகிறோம் ஐயா. மனதாரமை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. நம் தேவன் உன்னதமானவர், அவர் மகிமையின் ராஜா. அந்த உன்னதமான தேவனை நோக்கி பார்த்து, உன்னத தேவனே என் இயேசு ராஜனே என்று சொல்லி பாடி அவரை ஆராதிப்போமா? நாம் எல்லாரும் தேவனை நோக்கி பார்த்து அவருக்கு ஆராதனை செய்வோம். Thank you Lord. உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. மறுபடியும் சொல்லுவோமா? உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையாமே. உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. உம் அன்பை பருகிட ஓடோடி வந்துள்ளே. உம் அன்பை பருகிட ஓடோடி வந்துள்ளே. உம்மை போல மாறிட உலகை மறக்கின்றே. உம்மை போல மாறிட உலகை மறக்கின்றே. உன்னத தேவனே, என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. பேரின்ப கடலிலே ஓய்வின்றி மூழ்கணும். உமது பேரின்ப கடலிலே ஓய்வின்றி மூழ்கணும். துதித்து மகிழணும், தூயோனாய் வாழணும். உம்மை துதித்து மகிழணும், தூயோனாய் வாழணும். இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே, என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா.
உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. நம் தேவனை மனதார துதிக்கிற நேரம்தான் ஆராதனை. நம்முடைய உள்ளம் தேவனுடைய உள்ளத்தோடு இணைகிற நேரம்தான் ஆராதனை நேரம். நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் மேல் ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு நேசம், அது இருதயத்தை நிரப்பி அந்த இருதயத்திலிருந்து வருகிற அந்த அன்பின் துதிகள் தான் ஆராதனையாக மாறுகிறது. அந்த தேவனை மனதார துதிப்போமா? ஹல்லேலூயா. ரபடஹரபலதனா கொடியாக படரணும் உந்தன் நேசமே, கொடியாக படரணும் உந்தன் நேசமே, உம்மடி மீது தவழணும் மழலை குழந்தை நான். அப்பா மடி மீது தவழணும் ஏசப்பா மழலை குழந்தை நான். இரவெல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. அப்பா இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. எல்லாரும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதுப்பா. இந்த உலகத்திலே பேரின்பம் நீங்க தான்ப்பா ஆண்டவரே. எல்லா உலக இன்பங்களும் ஒரு நாள் அழியும் அப்பா. அழியாத இன்பத்தை தருகிறவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. ரிபஹபட கரதல ரகதனா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அவர் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதமானவர், ராஜாதி ராஜா, இயேசுவே பெரியவர். மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, உம்முக சாயலா ஒரு மாற்றும் தெய்வமே. எங்களை உம்முக சாயலா ஒரு மாற்றும் தெய்வமே. இரவெல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆமென். நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக சிலுவையிலே உயிரை தந்தவரே, மரணத்தை ஜெயித்தவரே, மரித்து உயிரோடு எழுந்தவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் நல்லவர், இயேசு ராஜா நீ நல்லவர், நாங்கள் ஆராதிக்கும் தேவன் வல்லமையுள்ளவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறவர், நீர் உன்னதமானவர், உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர், உயர்வான இதயமுடையவர், மகிமையின் ராஜா நீரப்பா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, இயேசு ராஜா. ஐயாவும் நிழலிலே ஆனந்த பரவசம், ஐயாவும் நிழலிலே ஆனந்த பரவசம், அளவிடா பேரின்பம். Thank you Lord. ஆரோக்கியம் அதிசயம். டெம்போ கூட்டுங்க. அளவிடா பேரின்பம், ஆரோக்கியம் அதிசயம், ஐயாவும் நிழலிலே ஆனந்த பரவசம், ஐயாவும் நிழலிலே ஆனந்த பரவசம், அளவிடா பேரின்பம். ஆமென். ஆரோக்கியம் அதிசயம். இரவெல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. ஆமென். இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. ஆமென்.
இணைந்திட இயேசுவே ஏங்குதையா. அன்பின் பிதாவே, எங்களுக்காக சொந்த குமாரனையே பலியாய் தந்தவரே, அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை மனதார போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரங்கள் மூலமாக நீர் மகிமை அடையும்படியாக எங்களை உமக்காக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்தில் உள்ள தீமைகள் பொல்லாத கிரியைகளுக்கெல்லாம் விலக்கி எங்களை காத்துக் கொள்வதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான ஜீவ பலியாய் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் துதி பலிகளை நீர் பிரியமாய் ஏற்றுக்கொள்வதற்காய் கோடி நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமையில உமக்கே தருகிறோம். இயேசுவின் நாமத்திலே எங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஆராதிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். தொடர்ந்து நாம ஜெப வேளைக்குள்ளே செல்ல போறோம். மத்தியிலே தேவ ஊழியர்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் நம்ம ஜெபத்தில் வழி நடத்துவாங்க. நீங்களும் சேர்ந்து ஜெபிங்க. இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிற பொழுது உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெப வேளைக்குள்ளே செல்வோம். God bless you.